வணக்கம். எதற்காக ஆலயத்தின் முன்பு கொடிமரம் வைத்திருக்கிறார்கள்? திருவிழாவின் போது எதற்காக கொடியேற்றத்துடன் தொடங்குகிறார்கள்? நாம் ஆராய்ந்து பார்த்ததுண்டா? இதனுடைய தத்துவம் பற்றி நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த தத்துவத்தை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். மனம், வாக்கு, காயங்களுக்கு அப்பாற்பட்ட இறைவன் உருவத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கும் இடங்களே ஆலயங்கள். ஆலயம் என்பது மனித உடம்பு போல அமைப்பு உடையது. மனித உடலுக்கு முதுகெலும்பை போல கொடிமரத்துக்கு அதன் தண்டு பகுதி இன்றியமையாதது. கொடிமரத்தை நமது முதுகெலும்போடு ஒப்பிடலாம். அதாவது முப்பத்தி மூன்று வளையங்கள் கொண்டது முதுகெலும்பு. வீணை தண்டு மூலாதாரத்திலிருந்து பிரம்மாந்திரம் வரை இருப்பது போல கொடிமரமும் மூலலிங்கத்தின் மட்டத்திலிருந்து ஸ்தூபியின் அளவு வரை இருக்கும். நம் முன்னோர்களாகிய யோகிகள் நமது முதுகு தண்டில் சுழுமுனை, இடா, பிங்கலை ஆகிய மூன்று சூட்ச்ம நாடிகள் செல்வதை கண்டுபிடித்துள்ளனர். அம்மூன்று நாடிகளும் அமைந்துள்ள முதுகெலும்பை குறிக்கும் விதமாக கொடிமரம் அமைந்துள்ளது. சுழுமுனை நாடி வழியே குண்டலினி சக்தியை எழுப்பி ஏழாவது ஆதாரமாகிய சகசிராரத்தில் இருக்கும் சிவனுடன் ஒன்றுபடுத்துவதே கொடியேற்றத்தின் தத்துவம். மேலும் இறைவனது ஆட்சிக்கு உட்பட்டதுதான் இந்த அகில உலகமும் என்ற உண்மையையும் கோவில் கொடிமரம் விளக்குகின்றது. குண்டலினி சக்தி சுழுமுனை நாடி வழியாக எழுவது போல் கொடிமரத்தில் இடபக்கொடி ஏற்றப்பட்டு திருவிழாக்கள் தொடங்கப்படுகிறது. கொடிமரத்துக்கு வீணா, தண்டம், மேரு தண்டம் என்னும் பெயர்களும் உண்டு. முப்பத்தி மூன்று கணுக்களுடன் செய்யப்படும் கொடிமரம் மிகவும் உத்தமம் ஆகும். முப்பத்தி மூன்று கணுக்கள் எதை குறிக்கும் என்றால் நமது முதுகு தண்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூன்று எலும்புகளையும் குறிக்கும். முழுமுதற் பொருளாகிய எம்பெருமான் அம்பிகையாய், விநாயகராய், முருகனாய், இன்னும் பல வடிவுகளை உடையவராய் ஆலயங்களில் கோயில் கொண்டுள்ளார். அவருடைய வடிவங்களை கும்பத்திலும் பிம்பத்திலும் தம்பத்திலும் தாபித்து வழிபட்டு வருவது சைவ ஆகம மரபு. கொடிமரத்திலே ஒரு ஆடை சுற்றப்பட்டிருக்கும். அந்த ஆடையுடன் ஒரு தருப்பை கயிறு இணைக்கப்பட்டிருப்பதையும் காணலாம். கொடிமரம் சிவத்தையும் ஆடை ஆன்மாவையும் தருப்பை கயிறு ஆன்மாவை சுற்றியிருக்கும் பாச பந்தத்தின் இணைப்பையும் குறிக்கும். உயிர்களெல்லாம் சிவமாகிய கடவுளையே ஆதாரமாக கொண்டு விளங்குகின்றன. அதனையே கொடிமரத்தை சுற்றியுள்ள சீலை காட்டுகிறது. கொடிமரத்தில் பிணைந்திருக்கும் கயிறு என்பது ஆணவம், கன்மம், மாயை என்கிற மும்மலங்கள். மலங்களினால் பீடிக்கப்பட்ட இந்த உயிர்கள் முடிவில் சிவத்தோடு ஒன்றி பாசத்திலிருந்து நீங்கி இருப்பதையே கொடிமரத்தோடு சேர்ந்து நிற்கும் சீலை காட்டுகிறது. அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஒன்றிணைவதே கொடியேற்றத்தின் தத்துவம். கொடிமரத்தையே சிவமாக கண்டு பகலும் இரவும் அதற்கு செய்யும் ஸ்தம்ப பூஜையை தரிசிப்பதால் சிறந்த தீட்சை பயனை அடைந்து பெரும் புண்ணியம் அடைகிறோம்.
கொடியேற்றம் என்பது மற்றொரு கருத்தையும் உணர்த்துகிறது. இறைவனுக்கு கொடியாக இருப்பது எருது. அதுதான் தர்ம தேவதை. நாட்டிலேயும் வீட்டிலேயும் தர்மம் தழைத்து ஓங்கவும் அறம் ஓங்கி வளரவும் நிலைக்கவும் வேண்டும் என்பதற்காக மகா உற்சவ காலங்களில் தொடக்க நாளில் கொடியாக ஏற்றுவது வழக்கம். பலரும் அறிய உயர்த்தி கட்டி அந்த நாட்களில் தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் எல்லோரும் அந்த அறக்கொடியையே மகா உற்சவ காலங்களில் தொடக்க நாள் கொடியாக ஏற்றுவது வழக்கம். கொடியேற்றம் இன்னும் ஒரு உண்மையை காட்டுகிறது. அதாவது மனிதன் தனது ஆறு ஆதாரங்களையும் கடந்து எம்பெருமானை அடைகின்ற பெருவழியில் சஞ்சரிக்கும் பெருநிலையை அடைவதே அவன் குறிக்கோளாகும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், ஆனாகதம், விஷுக்தி, ஆக்ஞை என்பன ஆறு ஆதாரம், அதாவது ஆறு சக்கரங்கள். இவ்வாறு கடந்து குண்டலினி சக்தி மேலெழும்புவதையே கொடி சீலை காட்டுகிறது. அது கொடிமரத்தை சுற்றி சுற்றி முடிவான இன்பத்தை அடைகிறது. கொடியேற்ற விழா இந்த தத்துவத்தையும் உணர்த்துகிறது.